மனிதநேய மக்கள் கட்சிக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக தொகுதி உடன்பாடு ஏற்பட்டிருக்கின்றது.
ஓகேவா?
அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி ஜெயலலிதா அவர்களை சந்தித்து இந்த உடன்பாட்டிலே கையெழுத்து இட்டிருக்கின்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே மனிதநேய மக்கள் கட்சிக்கு 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. AIADMK தலைமையிலான கூட்டணி 234 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தமிழகத்திலே நடைபெற்று வரக்கூடிய மக்கள் விரோத, மக்களை சுரண்டக்கூடிய மன்னராட்சி போன்று நடைபெறக்கூடிய இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர மனிதநேய மக்கள் கட்சி அயராது பாடுபடும்.
சார், எந்தெந்த தொகுதிகள்ங்கிறது ஏதாவது பேசப்பட்டிருக்கா?
அது பிறகு பேச்சுவார்த்தையில் முடிவு பண்ணுவோம்.
சார், உங்களுக்கு இந்த 3 சீட் கொஞ்சம் திருப்தியாக இருக்கா? திருப்தியாக இருக்கா சார்?
எங்களுக்கு மிகவும் மனநிறைவாக இருக்கின்றது. இந்த 3 தொகுதிகள் உட்பட 234 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும்.
லோகோ தூக்கு.
சார், உங்களோட தனி சின்னத்துல போட்டியிடுவீங்களா இல்ல இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுவீங்களா?
மனிதநேய மக்கள் கட்சி தேர்தல் ஆணையத்திலே பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி. எங்களுடைய சொந்த சின்னத்திலே தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய தனி சின்னத்திலே போட்டியிடுவோம்.
சார், இந்த பிரச்சாரத்துல என்னென்ன பிரச்சாரங்கள் சிறப்பு அம்சமா இருக்கும்?
3 வச்சு.
சிறப்பம்சமாக என்னவென்றால், இது ஒரு ஜனநாயக நாடு. ஆனால் இங்கே தமிழகத்திலே நடைபெறுவது ஒரு மன்னராட்சி போன்ற ஒரு நிலையை தான் இங்கே இருக்கின்றது. எப்படி எகிப்தில் முபாரக்கினுடைய ஆட்சி நடைபெற்று இருந்ததோ அதே போன்ற ஒரு ஆட்சி இங்கே நடைபெற்று மக்களுடைய செல்வங்கள், இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு வருவதை மக்களுக்கு நிச்சயமாக அம்பலப்படுத்தி ஒரு ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான பிரச்சாரமாக அமையும்.
சார், இந்த 3 தொகுதிகளை சென்னை தொகுதி ஏதாவது கேட்பீங்களா நீங்க? சென்னையில?
கேட்போம், எல்லாம் கேட்போம்.